நாட்டில் நடக்கக்கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக 6000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னால் ரோடுகளில் வாகனங்கள் மீதும் அதே மாதிரி பிரைவேட் பஸ்ஸுகள்லையும் வீடுகள்லையும் பல இடங்களில் வந்துட்டு இந்த மழையின் காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்து பலவிதமான சேதங்கள் ஏற்பட்டிருக்குது. நாடு முழுவதும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டே தான் இருக்குது. எனவே மழை பெய்யக்கூடிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் 60,000க்கும் மேற்பட்ட மின்சார துண்டிப்புகள் ஏற்பட்டிருக்குது, மின்சாரங்கள் தடைப்பட்டிருக்குது. அதில் 23,000 தடைகளை நிவர்த்தி செய்ததாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் கவனமாக இருந்து கொள்ளுங்க மக்கள். மழையின் காரணமாக உங்களோட வீடுகள் என்னது ஒரு உடைஞ்சு விழக்கூடிய அளவுக்கு அல்லது ஏதாவது சாதாரணமான வீடுகள் இருக்கக்கூடியவங்க இருந்தீங்களாக இருந்தால் பக்கத்து வீடுகளில் உங்களோட சொந்தக்காரவங்களோட வீட்டில், அப்படி இல்லைன்னு சொன்னால் பாடசாலைகளில் அந்த மக்கள் போய் இருப்பாங்க தானே, அந்த மாதிரி இடங்களில் போயிட்டு கட்டாயமாக இருந்து கொள்ளுங்க. உங்களுடைய முக்கியமான பொருட்களை எடுத்து ஒரு முக்கியமான இடத்துல வச்சுக்கொண்டு உங்களோட வீடுகளை உங்களோட உடைமைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, கவனமாக இருந்து கொள்ளுங்க. எனவே இந்த பாதிப்பு ஏற்பட்ட மக்கள் யாரையாவது வீட்டுக்கு வந்தால் நிச்சயமாக பொதுமக்களை நீங்களும் அவங்கள கவனித்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நாளைக்கு நமக்கும் வேறு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகளை தடுக்கணுமாக இருந்தால் இப்படியாப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நாங்கள் உதவி செய்தமாக இருந்தால் நிச்சயமாக என்னது வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்ற மாதிரி வினையாக நடந்து கொள்ளாமல், என்னது நம்ம கெட்ட விதமாக நடந்து கொள்ளாமல் மற்ற மக்களை அனுசரித்து நாங்கள் நடந்து கொள்வோம். பாதிக்கப்பட்டவங்களை நாங்கள் கட்டாயமாக பார்த்து எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்து அவர்களுக்கும் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.